Ranipet மாவட்டம் சோளிங்கர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் சுமார் 2500க்கும் மேற்பட்ட மாணவிகள் பயின்று வருகின்றனர். வகுப்பறைகள் பற்றாக்குறை காரணமாக அரசுக்கு அவர்கள் கோரிக்கை வைத்து வந்தனர். இதன் பேரில் 1 கோடியே 83 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நபார்டு திட்டம் மூலம் 10 வகுப்பறைகள், அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் எஸ். ஜெகத்ரட்சகன் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து 36 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு வகுப்பறைகள், ராஜ்யசபா எம்பி என்.ஆர். இளங்கோவன் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து 1 கோடியே 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 6 வகுப்பறைகள் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.எம். முனிரத்னம் அவர்கள் இந்த கட்டுமான பணிகளை திடீரென ஆய்வு மேற்கொண்டார். தற்போது 75% கட்டுமான பணிகள் நடைபெற்றுள்ளதாகவும் விரைவில் பணிகள் முடிக்கப்பட்டு மாணவர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.